நீலகிரி தொட்டபெட்டா பகுதியில் காட்டு யானையை மயக்க ஊசி செலுத்தி பிடிக்க தற்போது உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இரவு முழுவதும் ஒற்றை யானையை விரட்டும் வனத்துறையினரின் முயற்சி தோல்வி அடைந்ததால் இந்த முடிவானது எடுக்கப்பட்டிருக்கிறது. தற்போது யானையை ட்ரோன் மூலம் தீவிரமாக தேடும் பணியும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. விவரங்களை செய்தியாளர் வில்லியம் வழங்கிட கேட்கலாம். வில்லியம், வணக்கம். வனத்துறையினர் தற்போது நடவடிக்கை என்ன எடுக்க இருக்கிறார்கள்? மேலும் தகவல்கள் என்னென்ன?
வணக்கம். நீலகிரி மாவட்டம் குன்னூர் வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய ஒற்றை காட்டு யானை நேற்று ஒரு 10க்கும் மேற்பட்ட கிராமங்களையும் தேயிலை தோட்டங்களையும் வனப்பகுதிகளையும் தாண்டி நேற்று மாலை தொட்டபெட்டா மலைச்சிகரம் வந்தடைந்தது. உடனடியாக சுற்றுலா பயணிகள், ஊழியர்கள் அனைவரையுமே வனத்துறையினர் வெளியேற்றி யானையை தொடர்ந்து கண்காணித்தனர். இந்த நிலையில் நேற்று இரவு கோரப்பமந்து என்னும் ஊட்டி நகருக்குள் வந்த அந்த யானை இரவு முழுவதுமே அங்கேயே சுற்றித் இருந்தது. உடனடியாக 50க்கும் மேற்பட்ட வனத்துறையினர் உடனடியாக யானையை மீண்டும் தொட்டபெட்டா மலைச்சிகர வனப்பகுதிக்குள் விரட்டி அடித்தனர். யானை அதே பகுதியில் சுற்றித் திரிவதால் இன்று சுற்றுலா பயணிகளுக்கு தொட்டபெட்டா சிகரம் செல்ல தடை விதிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தொடர்ந்து அந்த யானையை கண்காணித்து வரும் வனத்துறையினர் அதை வனப்பகுதியில் விரட்டுவதற்கு பெரும் சவாலை சந்தித்து வருகின்றனர். இந்த நிலையில் யானையை மயக்க ஊசி செலுத்தி பிடித்து அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்ட தற்பொழுது தமிழக வனத்துறை தலைமை வனப்பாதுகாவலரிடமிருந்து உத்தரவு வந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதன் அடிப்படையில் முதுமலை வனப்பகுதியிலிருந்து வன கால்நடை மருத்துவர் ராஜேஷ் தலைமையிலான குழுவினர் தற்பொழுது யானைக்கு மயக்க ஊசி செலுத்தும் திட்டத்தினை தற்பொழுது முயற்சியை மேற்கொண்டு வருகின்றனர். இருப்பினும் யானை அடர்ந்த வனப்பகுதிக்குள் இருப்பதால் யானையை ட்ரோன் கேமரா மூலம் கண்காணித்து தற்பொழுது அதனை சாலை ஓரம் வரவழைத்து அதற்கு பின்பே மயக்க ஊசி செலுத்தப்படும் என வனத்துறையினர் தகவல் தெரிவித்துள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி வில்லியம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.